TamilNadu முதலமைச்சர் MK.Stalin அவர்கள் இன்னைக்கு தன்னுடைய 71வது பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காரு. பல இடங்கள்ல திமுகவினர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் தற்பொழுது எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கட்சி ரீதியாக பல விமர்சனங்கள் இருந்தாலும் அப்படி எதிர்க்கட்சியை சார்ந்த பலரும் தமிழக முதலமைச்சர் MK.Stalin அவர்களுக்கு வாழ்த்துக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னும் அவர் நீண்ட ஆயுளோட வாழ என்னுடைய வாழ்த்துக்களை நான் கூறுகிறேன் அப்படின்ற மாதிரியும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய எக்ஸ் தளத்திலும் பதிவிட்டிருக்காரு. மற்றொரு பக்கம் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னும் திரு ஸ்டாலின் அவர்கள் நல்ல உடல் நலத்துடன் நீண்ட ஆயுளுடன் மக்கள் பணி தொடர இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்ற மாதிரியும் அவருடைய எக்ஸ் தளத்திலும் பதிவிட்டிருக்காரு. தொடர்ந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெலுங்கானா ஆளுநராக இருக்கக்கூடிய இவங்க அவங்களுடைய எக்ஸ் தளத்திலும் பதிவிட்டிருப்பது, தமிழக முதலமைச்சர் அண்ணன் MK.Stalin அவர்களுக்கு எனது மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ற மாதிரியும் குறிப்பிட்டிருக்காங்க. மற்றொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் மாண்புமிகு TamilNadu முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு என் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தினுடைய எக்ஸ் தளத்திலையும் பதிவிட்டிருக்காங்க. இதை பார்க்கக்கூடிய பொதுமக்கள் தான் கட்சி ரீதியாக பல விமர்சனங்கள் இருந்தாலும் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லியிருப்பது பலருக்கும் ஆச்சரியமாகவும் உள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.